என்று சொன்னால் என்ன அர்த்தம் சொன்னா, லவ்லி மேன், அன்பான மனிதன், அல்லது சார்மிங் மேன் சொல்லலாம். அந்த ஒரு வேத பகுதி தான் இந்த நிறைவு நாள். அருமையான சாரை நினைக்கின்ற போது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள், அதற்கு முன்னதாகவும் பல ஆண்டுகளாக சாரை தெரியும். முதல்ல பவுல் அந்த எப்பாப்பிராத்தை குறிப்பிடுகின்ற போது என்ன சொல்றாருன்னா, பேலன்ஸ்ட் மேன் என்று சொல்லுகிறார். எப்பாப்பிராத்தி யாருன்னா ஒரு சமநிலை மனிதன். அதான் நீங்க சொல்லுவாங்க ஆசிரியர்கள் பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது பேலன்ஸ்டு ஃபுட் ரொம்ப அவசியம், சமநிலைப்படுத்தப்பட்ட உணவு. அதுதானே அறுசுவை உணவுன்னு சொல்றது மாதிரி எல்லா உணவுகளை அந்த எடுத்துக்கொண்டாதான் அந்த பேலன்ஸ் ஃபுட்டு தான் உடல் வலி வலிமைக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாராக இருக்கணும்னு சொன்னா, we should be a balanced man. Sir பாத்தீங்கன்னா அந்த எப்பாப்பிரத்தை சொல்லும் போது உடன் சகோதரன் ஒரு வார்த்தை எழுதுவாரு, உடன் வேலைக்காரன் ஒரு வார்த்தை எழுதுவாரு, போர்ச்சேவகன் என்ற ஒரு வார்த்தையை எழுதுவார். நீங்க அதை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உடன் சகோதரன், balance as a son, balance as a servant, balance as a soldier. Sir நீங்க குறித்து நீங்க வாத்தி பழகுனவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு சகோதரனுக்கு சகோதரனா இருப்பாங்க. அவங்க ஊழியக்காரர்களான்னு சொன்னது போல அம்மா சொன்னாங்க, கனப்படுத்துவதில் நேசிப்பதில் ரொம்ப முக்கியமானவங்க. உடன் வேலையாள் பணின்னு வந்துட்டு நாங்க அடிக்கடி என்ன செய்வோம்னா, ஏதாவது சபை ஊழியர்கள் இல்லை அப்படின்னு சொன்னா டெப்டேஷனுக்கு யார் தான் போடுவோம்? சார் தான். இந்த லெந்து நாட்கள் வந்துட்டுனா நாற்பது நாள் ஒரு அவங்க சபையில இல்லைன்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்க. வேற எங்க அனுப்புனாலும். இன்னைக்கும் நம்ம ஒன்பது சபை இருந்துச்சு முதலூர்ல. ஐயர் வேலைக்கு இன்னும் மக்கள் விரும்பி சொல்லுவாங்க. அவ்வளவு இங்கிருந்து எழுப்பி போயிடுவாங்க காலையிலேயே. அப்படி அந்த வேலைக்கு வேலை, சகோதரனுக்கு சகோதரன், போர்ச்சேவகனுக்கு போர்ச்சேவகன், சரிதான் பேலன்ஸ்டு மேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்பாப்பிராத்தை குறித்து பவுல் எழுதுகின்ற போது பேர்டன் மேன், ஒரு பாரமுள்ள ஒரு மனிதன். சாரை குறித்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா மூணு முத்துக்கள், மூணு பிள்ளைங்களை கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்தாரு. ரெண்டு சிங்கக்குட்டிகள், அடுத்தானே ஜோயல், மேஷாக். நல்லா நீங்க யோசித்து பாருங்க, நம்ம யாரும் அதை எப்படி இந்த மாதிரி செய்ய முடியாது. ரெண்டு பிள்ளைகளையுமே அவங்க நினைச்சிருந்தா நல்ல பொருளாதாரத்தில் எல்லா காரியத்திலும் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கலாம். பிள்ளைகளை எப்படி வேணாலும் அவங்க உருவாக்கி மகிழ்ந்திருக்கலாம். ஆனா இது ஒரு பாரம் அவங்களுக்குள்ள கர்த்தர் கொடுத்த ஒரு பாரம். ஏன்னா அருமையான சாருடைய டீச்சருடைய ஜெபம், முயற்சி, இந்த அனுபவங்கள் தான் அவங்களை இன்னைக்கு ஒரு பெரிய ஊழியக்காரர்களாக என்ன செய்திருக்கிறது, நிறுத்தி இருக்கிறது.
இந்த ஜனத்தின் மீது ஒரு பாரம், இந்த தேசத்தின் மீது ஒரு பாரம். ஏன்னா அவங்க பணி செய்கிற, ஊழியம் செய்கிற அந்த பகுதிகள்லாம் எனக்கு தெரியும். எவ்வளவு பாரத்தோடு மேஷாக்குடைய ஊழியத்தை நான் நேர்ல போய் பார்த்தேன். அந்த மல்கன்கிரி பகுதியில போய் பார்க்கும்போது அவங்க பேசினாங்க, ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. பேராயர் முன்னால வச்சு ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. அவ்வளவு அழகா இருந்துச்சு. கர்த்தர் இன்னைக்கு அவர்களை பயன்படுத்துகிறார். அதற்கு காரணம் அவர்கள் ஆண்டவரை குறித்தும் அவருடைய ஊழியங்களை குறித்தும் ஒரு பாரமுள்ள ஒரு மனிதர்களாக என்ன செய்கிறார், காணப்படுகிறார். மூணாவது எப்பாப்பிராத்துவை குறித்து பவுல் எழுதும்போது என்ன எழுதுவார்னா, அவர் ரொம்ப துணிச்சலான, a brave man, ரொம்ப துணிச்சலானவர். என்ன வேணாலும் என் பிராணனையும் என் கழுத்தையும் கொடுக்க ஆயத்தமாயிருந்தார். நீங்க சார்ட்ட பழகும்போது தெரியும். அந்த அழகா சொன்னாங்க, எனக்கு முன்னால பேசுன ஐயாமா சொன்னாங்க, தப்புன்னா தப்பு, அதை போல்டா என்ன செய்வாங்க, துணிச்சலோடு எந்த நிலை என்ன வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சரியா அதை பேசக்கூடியவர். இந்த மூன்று காரியங்கள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. He was a man of a balanced man, a burdened man and brave man. இந்த நிலையோடு நீங்க இன்னும் என்ன செய்யணும், நீங்க காணப்படணும். உங்களுக்காக நாங்கள் அதிகமாய் ஜெபிக்கிறோம். உங்க குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காக. கர்த்தர் உங்களை கீழாக்காமல் மேலாக்கி, வாலாக்காமல் என்ன செய்வார், தலையாக்குவார். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்ற உம்முடைய வல்லமையான வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். அருமையான எங்களுடைய ஜார்ஜ் முல்லர் சாருக்காக, வசந்தி டீச்சருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆண்டவரே இந்த உன்னதமான ஊழியத்தை, ஆசிரியர் பணியை சிறந்த முறையிலே உம்முடைய பலத்தை கொண்டு அவர்கள் நிறைவேற்றுவதற்கு நீங்க கொடுத்த நல்ல கிருபையை எண்ணி பார்க்கிற ஒரு தருணமாக இந்த நேரத்தை தந்தீர். அவர்களை குறித்து அருமையான போதக பிதாக்கள், உடன் ஆசிரியர்கள் அநேக நல்ல காரியங்களை ஆண்டவரை எடுத்துரைக்க அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஊழியத்தை கர்த்தருடைய பலத்தினாலே அவர்கள் நிறைவேற்ற உதவி செய்தீங்க. ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பணி நிறைவு பெறுகிற இந்த நாளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நீர் அவர்களையும் ஆண்டவர் கிருபையாக ஈவாக தந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மூன்று பிள்ளைகளுக்காக, அவருடைய குடும்பங்கள், பேர பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாக பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளே வாழ்ந்து சுகித்திருக்கட்டும் சுவாமி. நல்ல சுகபலன் கிருபைகளை தாங்க, வெளியே போகும்போது வரும்போது நல்ல பாதுகாப்பை தாங்க. எல்லா வன்கண்கள், பொறாமை ஆவிகள், வஞ்சகத்தின் ஆவிகள், சத்துருவின் கிரியைகளுக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் விலக்கி காத்து, இன்னும் ஆண்டவரே அவர்கள் கர்த்தர் கொடுக்கிற பலத்தை சார்ந்து இன்னும் அதிகமாய் உம்முடைய ஊழியங்களை பணிகளை செய்வதற்கு என் தேவன் அவர்களை எடுத்து நீங்க பயன்படுத்த போகிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வைபவத்திலே கூடி வந்து தலைமையேற்றுக்கிற அருமையான ஐயா அவர்களுக்காக, பங்கு பெற்றிருக்கிற போதக பிதாக்கள் மற்ற எல்லாருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை நம்பி எங்கள் கரங்களிலே கொடுத்துக்கிற பொறுப்புகளை, பணிகளை, ஊழியங்களை உண்மையோடு உத்தமத்தோடு நாங்கள் நிறைவேற்றுவதற்கு வேண்டிய பலத்தையும் ஞானத்தையும் கிருபையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து இப்படிப்பட்ட நாட்களை நாங்களும் கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். குறைவுகள் குற்றங்களை கர்த்தர் மன்னியும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.